நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் உலக புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் என்று அழைக்கக்கூடிய அப்துல் காதிர் சாகுல் ஹமீது பாட்சா நாயகம் தர்கா அமைந்திருக்கிறது. இந்த தர்காவின் 469வது கந்தூரி விழா வரும் 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு ஊர்வலம் வரும் 1ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்டு நாகூருக்கு 2ஆம் தேதி அதிகாலை வருகை தந்து நாகூர் ஆண்டவருக்கு சந்தனம் பூசும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. கந்தூரி விழாவை முன்னிட்டு நாகூர் தர்காவில் வண்ணம் பூசும் பணி, அழகுபடுத்தும் பணி, அலங்கார மின்விளக்கு அமைக்கும் பணி உள்ளிட்ட பணிகள் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த விழாவிற்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தர இருப்பதனால், அதாவது வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்தும் வருகை தர இருக்கிறதுனால் முன்னேற்பாடுகள் குறித்து நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நேற்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தான் அதாவது நாகூருக்கு வருகை தரும் வாகனங்களுக்கான நுழைவு கட்டணத்தை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த 2023ஆம் ஆண்டு நாகூர் தர்கா ஆலோசனை குழு தலைவரும் தற்போதைய ட்ரஸ்டியுமான சையது முகமது கலிஃபா சாஹிப் மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நாகை நகராட்சியின் சார்பில் நாகூருக்கு வருகை தரும் வாகனங்களுக்கு இந்த கட்டணமானது வசூலிக்கப்படுவதாகவும் அதை உடனே ரத்து செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அதற்கான தீர்வுகளை எட்டுமாறு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியிருந்தார். அதே போன்று கடந்த 2023ஆம் ஆண்டு இந்த நாகூருக்கு கந்தூரி திருவிழாவின் போது இந்த குத்தகை வசூலுங்கிறது தடை செய்யப்பட்டிருந்தது, அதாவது நுழைவு கட்டணம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து திருவிழா முடிந்த பிறகு, கந்தூரி விழா முடிந்த பிறகு இந்த கட்டணமானது வசூலிக்கப்பட்டு வந்தது. நகராட்சி நிர்வாகம் சார்பில் இந்த குத்தகையானது 3 ஆண்டுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ளதால் அதை ரத்து செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் அந்த 3 ஆண்டுகள் குத்தகை காலம் முடிவடைந்ததால் நாகூர் தர்காவிற்கு வருகை தரக்கூடிய வாகனங்களுக்கு நுழைவு கட்டணம் ரத்து என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த 1ஆம் தேதியிலிருந்து அமல்படுத்துவதாக அறிவித்திருந்தாலும் இன்று முதல் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன் தேதியிட்டு இந்த நுழைவு கட்டண ரத்து அறிவிக்கப்பட்டிருப்பது என்பது சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாமல் நாகப்பட்டினம் நாகூர் நகர பொதுமக்களிடையும் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.